இன்னைக்கு வந்து மீன்பா. மத்தியானம் மீன், இப்போ தக்காளி சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைவ் அது மாதிரி வேறு, லைவ் அது மாதிரி வேறு. நல்லா கேளுங்கப்பா. சாம்பார் சாதம். ஓகே, நான் தக்காளி சாதம், நீங்கள் சாம்பார் சாதம். ஓகேவா? சூப்பர் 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 கேள்வி. உனக்கு யார் சொல்லுங்க கோகிலா? பேர் என்னங்க கோகிலான்னு வச்சுருக்கீங்க? கோகிலான்னு யாருங்க? உங்கள் ஒய்ஃப் பேரா, உங்கள் பொண்ணு பேரா? ஏன் இப்படி? பொண்ணுங்க என்ன சொல்லுதுப்பா? மரியாதையாக பேசுங்க. ஆமாம், நீ உங்கள் கடையில் அதிகம் இல்லையா காய்கறி? அதிகம்னா அதிகம்னு சொல்ல முடியாதுப்பா, ஒரு லிமிட்டாக இருக்கும். அதான் தெரியலை. கோகிலா நீ ஒரு கோகிலானா அது கோகிலான்னு இது லேடிஸ் பேர் தான் கோகிலா. திமிரோ வேலை. அது அம்மாவா? அம்மா பேரை வச்சுக்கிட்டு இப்படி பேசலாமா? அது ஒரு பாய் பாயின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் பேர் கோகிலான்னு இருக்கேன், அதான் யார் பேருன்னு கேட்டேன். ஆமாப்பா, பிளாஸ்டிக் பூ தான்.
அது பேசினேன். அது அவங்க அம்மா பேராம். கண்கள் வசீகரம் உள்ளது. ம். ஹாய். ஹாய். ஹாய்ங்க, வணக்கம்.
ம்.
அந்த ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்கப்பா.
ஆ?
நான் அம்மா சென்டிமெண்ட், அம்மா சென்டிமெண்டாக இருந்துட்டு இப்படி பேசலாமா? ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா. என்ன வேணும்னு கேளுங்க.
ஹலோ, ஹாய், வணக்கம். யாரு?
கோகிலா. அவங்க
கோகிலாவா?
கோகிலான்னு பேரு. ஆனால் அவங்க பேர் என்னன்னு தெரியாது.
ம். அவங்க பேர் கோகிலா. கோகிலா ஆம்பளை பேர் இருக்கிறாரா?
அவங்க அம்மா, அது அவங்க அம்மா பேராம்.
அப்படியா?
அண்ணா வாங்க.
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
அவங்க பேர் பிரபு, அந்த பையன் பேர்.
பிரபுவா? Super name.
வணக்கம். மோனிஸ்க்கு வணக்கம் சொல்லுங்க.
மோனிஷா? ஹலோ மோனிஷ், எப்படி இருக்கீங்க? என்ன ஒர்க்?